ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினர் மேலே குற்றம் சுமத்தியிருக்கிறார். எனது தந்தையை ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினரை படுகொலை செஞ்சனர் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அது மட்டும் இல்லாமல் இதில் பல தகவல்களையும்
யார் என்று சொன்னால் ஹரி ஈழமக்கள் ஜனநாயக கட்சி EPDP Ratnarajan, Napoleon, Sethupathi, Karunakaramoorthy.
நீங்கள் இப்படி நாங்கள் இப்படி இருக்க மாட்டோம், அவங்க எங்களை குட்டி கொண்டான் இருப்பாங்க, நாங்கள் குனிஞ்சு கொண்டான் இருக்கணும். இனிமே தந்த அமைப்புகள் ஒவ்வொரு எங்களோட மக்களுக்காக நில்லுங்க. அப்ப இன்றைக்கு கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தோட நாங்கள் ஒன்றிணைஞ்சு சில தேர்தல் கேட்க வந்தாலும் வரும், இல்லாட்டி கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மக்களுக்கு போட் பண்ணுங்கன்னு சொல்ற உண்மையான அர்ஜுனா ராமநாதன் அவர்கள் ஏன் கஜேந்திரகுமாராக்கள் செய்கிற போராட்டத்தில் கலந்து கொள்ள முடியல? மீசாலையில 8 பேரை கொண்டவன் வெட்டி 8 பேரை வெட்டி கொண்டவனுக்கு தூக்கு தண்டனை விதித்தது. வந்த ஜனாதிபதி அவருக்கு மன்னிப்பு வழங்கி விடுதலை செய்திருக்கிறார் மிருசுவில்லில. சரி, மீசாலையில மிருசுவில்லில. அதே இடத்துல இன்றைக்கு இருக்கிற தமிழ் அரசியல்வாதிகள் என்ன செய்தவங்க அவங்களுக்கு இன்றைக்கு எத்தனை ஆண்டு காலமா இன்றைக்கு ஜெயில் நடந்து வர்றாங்க. ஏன் அவங்களுக்கு பொது மன்னிப்பு கொடுத்து அவங்களை விடுதலை செய்தால் என்ன?
Jaffna Podiyan சொந்தங்களுக்கு வணக்கம். நாட்டில் உள்ள அனைத்து தேவாலயங்களையும் பாதுகாப்பு உறுதி செய்யுமாறு குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. ஈஸ்டர் பண்டிகை வரப்போது எல்லாருக்குமே தெரியும். இந்த ஈஸ்டர் பண்டிகையை முன்னிட்டு தான் எல்லா தேவாலயங்களையும் பாதுகாப்பை பலப்படுத்துமாறு தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. போலீஸ் ஊடக பேச்சாளர் சிலேச போலீஸ் அத்தியட்சகர் புத்திய மனதுங்க தான் மேற்கோடை செய்தியை வந்து வெளியிட்டிருக்கின்றார். கொழும்பு பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டைக்கு பாதுகாப்பு வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக இங்கே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த 2019ஆம் ஆண்டு ஏற்பட்ட இந்த ஈஸ்டர் பண்டிகை தினத்தில் ஏற்பட்ட இந்த குண்டு வெடிப்பை தொடர்ந்து தான் பல இடங்கள்லையும் இப்போ ஒவ்வொரு ஈஸ்டர் பண்டிகைகளுக்கும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டு கொண்டிருந்தது. உதாரணமாக அந்த ஈஸ்டர் குண்டுவெடிப்பு நடந்த பிறகு ஈஸ்டர் பண்டிகை மட்டுமல்லாது தேவாலயங்கள் நடக்கிற அனைத்து பண்டிகைகளும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருந்தது. குறிப்பாக புதுவேட பண்டிகை, அது மட்டும் இல்லாமல் கிறிஸ்துமஸ் பண்டிகை போன்ற பல பண்டிகைகளுக்கும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருந்தது. அந்த வகையில் வருகிற 21ஆம் தேதிக்கு முன்னதாக இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலுடைய பிரதான சூத்திரதாரிகள் அனைவரது பெயரையும் நான் வெளியில கொண்டு வருவேன் என்று அன்ரோ அரசநாயக் அவர்கள் அண்மையில் சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் உரிய நபர்களுக்கான தண்டனையும் கொடுக்கப்படும் என்றும் அவர் சொல்லியிருந்தார். அந்த வகையில் வளமையாக அன்ரோ அரசநாயக் அவர்கள் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பாக பேசின அப்புறம் அதற்கு பதிலடி கொடுக்கிற ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா உதயகம்மன்பில அவர்கள். பிவிதுரு ஹெல உரிமை கட்சியினுடைய தலைவர் உதயகம்மன்பில அவர்கள் மீண்டும் அதற்கு ஒரு பதிலடி சொல்லியிருந்தார் என்று பார்த்தீங்கன்னா, கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை அவர்கள் 21ஆம் தேதிக்கு முன்பு இந்த உயிர்த்த ஞாயிறு சூத்திரதாரிகளை கண்டுபிடிக்கணும், அவர்களுக்கு எதிராக நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்று சொன்னதை கேட்டுத்தான் இவர் இப்படி சொல்றார். அவருக்கு பயந்து, அதாவது வந்து கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை சொன்னதற்கு அச்சமடைந்து தன்னுடைய வாக்கு வங்கிகள் குறைந்து விடுமோ என்ற அச்சத்தினால்தான் அவர் இந்த விடயத்தை சொல்றார் என்ற விமர்சனத்தை முன்வைத்திருந்தார். எது எவ்வாறாக இருந்தாலும் கூட இவர்கள் தேர்தல் பிரச்சாரங்களில் ஈடுபடுகின்ற பொழுது, முன்னை நாள் தேர்தல்கள், ஜனாதிபதி தேர்தலாக இருந்தாலும் சரி, பாராளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, இந்த தேர்தல்களில் ஈடுபடுகின்ற பொழுது இவர்கள் சொன்ன வார்த்தை என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த உயிர்த்த ஞாயிறு சூத்திரதாரிகளை வெளியில் கொண்டு வருவோம் என்ற ஒரு தேர்தல் பிரச்சாரத்தில் மிக முக்கியமான விடயங்களில் இதை கொண்டு வந்திருக்கிறார்.
ஆகவே அந்த வகையில் அவர்கள் இது தொடர்பான பெரும்பாலான அல்லது ஒரு வினைத்திறனான நடவடிக்கைகளை மேற்கொண்டார்களா என்றால் இல்லை என்றுதான் பலரும் தங்களுடைய விமர்சனங்களை சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் 21ஆம் தேதிக்கு முன்னர் இந்த உயிர்த்த ஞாயிறு சூத்திரதாரிகளை வெளிவிடுவேன் என்று சொன்ன அந்த விடயமாக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் இந்த உயிர்த்த ஞாயிறு தினத்துக்கு வருகின்ற உயிர்த்த ஞாயிறு தினத்துக்கான அந்த பாதுகாப்புகள் பலப்படுத்தப்பட்டதாக இருக்கட்டும், உண்மையிலேயே ஒரு பேசுபொருளான விடயமாகத்தான் இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் அவர்கள் ஏதாவது ஒரு முன்னேற்றகரமான விடயத்தை செய்வதற்கான முதல் படியாக இது இருக்குமா என்றும் கேள்வி எழுந்திருக்கின்றது. இன்றைக்கு யாழ் ஊடக அமையத்தில் நடந்த ஊடக சந்திப்பு ஒன்றில் நாரந்தனையின் படுகொலையாளியான ஒருவரின் மகன் வந்து கருத்து தெரிவிச்சிருக்கார். யாருன்னு பார்த்தீங்கன்னா கவிகரன் அவர்கள் தான் இந்த கருத்தினை தெரிவிச்சிருக்கார். அவர் யார் மேலே குற்றம் சுமத்தி இருக்கிறார்னு பார்த்தீங்கன்னா ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியினர் மேலே குற்றம் சுமத்தியிருக்கிறார். என்ன விடைய பிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் தேசிய கூட்டமைப்பு நாரந்தனையில் பிரச்சாரத்தில் ஈடுபடும் போது எனது தந்தையை ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியினரை படுகொலை செஞ்சனர் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அது மட்டும் இல்லாமல் இதில் பல தகவல்களையும் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி தொடர்பான பல தகவல்களையும் அவர் இதில் சொல்லியிருக்கிறார். இந்த ஊடக சந்திப்பை நான் இதோடு நினைக்கிறேன், பாருங்க.
உண்மையாக சொல்ல போனால் எங்களோட வீட்டு ஒரு பெரிய இழப்பு. அதோட எங்களோட வீட்டில் இருந்து யாருமே அரசியல் என்ற ஒரு விஷயத்தில் தலையிடக்கூடாதுன்றதில் நாங்கள் எங்களோட அம்மா இனி இல்லையண்டு இதாக பார்த்து கொண்டிருந்தவ இன்னொரு இழப்பு வரக்கூடாதுண்டு. ஆனால் என்ன செய்கிறது, நாங்கள் இப்போ உண்மையாக சொல்ல போனால் நாங்களே சரியான வழியில் சில காலங்கள் போயலை, நாங்களும் தறியட்டு திரிஞ்ச நாங்கள் தான். ஆனால் இப்போ நடக்கிற நிலவரங்களை பார்த்தா எங்களோட அரசியல் தலையீடு வந்தால் தான் எங்களை நாங்கள் திருத்தி கொண்டு இதுக்குள்ளே நாங்கள் வந்தால் தான் சில சில விஷயங்களை கட்டுக்கோப்புக்குள்ளே கொண்டு வரலாம்ன்றது அந்த ஒரு எண்ணப்பாக்கு. அது சில பேர்ட்ட தலைமத்துவமும் சரி, சில பேர்ட்ட வழிகாட்டுதலின் படி தான் நாங்கள் வந்திருக்கிறோம். இது என்னன்னு சொல்லி சொன்னால், நான் முதல்ல என் அப்பா யாருன்னு சொல்கிறேன். 2001ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 28ஆம் தேதி நாரந்தனையில் தமிழ் தேசிய கூட்டமைப்புன்னு சொன்னால் வீடு இல்லை, உதயசூரியன் அந்த 2001 உதயசூரியன் கூட்டமைப்புன்றது தெளிவாக இருக்கணும். 2004க்கு பிறகு தான் வீட்டுக்கு போனது. எங்கட அப்பா செத்தது கூட்டமைப்புக்கு செத்தவர், வீட்டுக்கு சாயலை. கூட்டமைப்பை வந்து உதயசூரியன் ஆனந்த சங்கிலியர் அப்படியே அவர் தனக்கு தரமாட்டேன்ட்டு அவர் அதோட போயிட்டார். அதுக்கு பிறகு வாடகைக்கு இருந்தது தான் வீடு. இப்போ கூட்டமைப்பு வந்திருக்கிறது தான் சைக்கிள். இப்போ சுமந்திரன் கட்சி தண்டை ரெண்டு கொண்டு போட்டு அவர் கொண்டு போயிட்டார். இப்போ கூட்டமைப்பு வந்து சைக்கிள் தான். இப்போ அதோட வந்து 2001 நவம்பர் மாதம் 28ஆம் தேதி நாரந்தனைக்கு தேர்தல் பிரச்சாரத்துக்கு போய் கொண்டிருந்த நேரம் ஆறாறு சொன்னால் ஹரி ஈழமக்கள் ஜனநாயக கட்சி EPDP அவையில் தானா ஒரு காலத்தில் மன்னர் மாறம் எனக்கு சமூக பேச்சு இது இல்லை, மன்னிச்சு கொள்ளுங்க என்ன பேச்சு பிள்ளையண்டா.
EPDPயில் வந்து மதனராஜன், நெப்போலியன், சேதுபதி, கருணாகரமூர்த்தி இவைகள் 4 பேரும் சம்பந்தப்பட்டவைகள் சந்தேக நபர் பட்டியலில் இவைகள் 4 பேரும் வந்து கோர்ட்டுக்கு வந்தவைகள். இதில் கருணாகரமூர்த்தி வந்து சந்தேகம் நிறுவனமாகத்தால் கருணாகரமூர்த்தி என்றது யாருண்டா இப்போ ஒரு 2 தரக்கா வைஸ் சேர்மனாக இருந்த ஆள் பாருங்க, எங்கெங்கே யாராட்ட தலைமைத்துவத்துக்கு கீழே இருந்திருக்கிறோம்ண்டு ஒரு கொலை குற்றவாளி சந்தேக நபர்ன்ற இது கீழே நாங்கள் இருந்திருக்கிறோம். அப்போ அவருக்கு போதிய ஆதாரம் இல்லை என்று சொல்லி போட்டு விட்டது. அதில் சேதுபதி என்று சொல்றவர் கைதாகி சிறைச்சாலையிலேயே மரணம் அடைஞ்சிட்டார். அதில் மிச்சம் 2 பேர் மதனராஜன் மற்றும் நெப்போலியன் என்ற வேல் நாட்டை விட்டு தப்பி ஓடிட்டினோம். நாட்டை விட்டு இது எத்தனையாம் ஆண்டுன்னு சொல்லி சொன்னால் 2016ஆம் ஆண்டு எங்களோட மதிப்புக்குரிய இளஞ்செழியன் ஐயா வந்து ரெட்டை தூக்கு தண்டனை தட்டத்தை வழி மன்னிப்பு கொடுத்து பொது மன்னிப்பு கொடுத்து போயிருமன்றதுக்காக ரெட்டை தூக்கு தண்டனையும் ஆயுள் தண்டனையும் கொடுத்தவர். ஆனால் இவேல் பிடிபடையில். அதோட 2018ஆம் ஆண்டு திருப்ப யாழ் நீதிமன்றம் யார் பாதுகாப்பு அமைச்சு செயலாளருக்கு திருப்பூரும் மென்ஷன் பண்ணது என்னன்னு சொல்லி இப்படி ஒரு வழக்கு ஒன்று நிலுவையில் இருக்குது, இப்படி மதனராஜனையும் நெப்போலியனையும் திருப்பி நாடு கடத்துங்கோ என்று சொல்லி ஒரு ரிக்வஸ்ட் லெட்டர் ஒன்று கொடுத்தது. கொடுத்த இடத்துக்கு எந்த ஒரு பதிலும் இதுவரை காலம் நல்லாட்சி காலத்தில் கொடுத்தது. நல்லாட்சி காலம் போனது யார் மைத்ரி ஐயாட காலத்தில் போய், அதுக்கு பிறகு கோத்தா ஐயாட காலம் போய், ரணில் ஐயாட காலம் போய், ஜெய்வ அனுர் ஐயா வந்தும் இன்னும் இல்லை. அங்கே போன வருஷம் பிரிட்டனில் நெப்போலியன் கைது செய்யப்பட்டவர். கைது செய்யப்பட்டு அங்கத்தை உள்துறை அமைச்சு வந்து எங்கட வெளிவிவகார அமைச்சிட்ட தொடர்பு கொண்டு கேட்டது இவர் சம்பந்தமான கேஸ் சம்பந்தமான ஃபைல்களை அனுப்புங்க கொண்டு. ஆனால் எங்கட நாட்டு வெளியுறவுத்துறை அந்த பாதுகாப்பு அந்த அமைச்சு அதுகள் எந்த ஒரு முடிவுமே எடுக்கலை. இப்போ அந்த நாட்டில் அவங்க சுதந்திரமாக சுற்றி கொண்டு திரிகிறாங்க. அதை விட இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், தெரியாமல் எங்களோட மக்கள் யார் இவர் ஜனாதிபதியின் பொய்யான வாக்குறுதிகளை சிலதுகளை கேட்டு இப்படி ஒரு நல்ல இதாக இருக்குமென்று சொல்லி நல்ல ஒரு வழிமுறையில் இருக்குமென்று சொல்லி தெரியாமல் பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு ஓட் பண்ணி போட்டினோம். இப்போ ஒவ்வொருத்தரும் மூக்கில் பஞ்சு வச்ச மாதிரி கோமாளி மாதிரி சில சில கூத்துகள் காட்டி கொண்டு இருக்கிறோம். அதில் பார்த்து தலையில் அடித்து கொண்டு இருக்கிறோம். சில பேர் மருத்துவம் ஊசி போட்டு கொண்டு திரியினோம். ஒவ்வொருத்தர் இதுகளுக்கும் நாங்கள் ஒன்றும் செய்யலாமல் அனுபவித்து கொண்டு இருக்கிறோம். இப்போ என்னன்னு சொன்னால், நாங்கள் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வந்து பெரும் ஜனாதிபதி ஒரு கட்சி, அதே கட்சி தான் பாராளுமன்றத்திலேயும் பெரும்பான்மை, அதே கட்சி தான் உள்ளூராட்சியிலேயும் பெரும்பான்மை என்றால் கேள்வி கேட்கறதுக்கு ஆட்கள் இல்லை. நினைச்ச மாதிரி செய்துட்டு போயிடலாம். அவைகளுக்கு ஒரு விஷயம் மக்களுக்கு செய்யணும் அல்லது திணிக்கணும்னு நினைச்சா எடுத்தமா முடிவெடுத்தமா செஞ்சமா போனோமான்னு போயிடலாம். கேள்வி கேட்கறதுக்கு ஆட்கள் இல்லை. உள்ளூராட்சி மன்றம் விளையாட்டு இல்லை, உங்கள்கிட்ட கையில் இருக்கிற பவர். நான் மக்கள்கிட்ட கேட்டுக்கொள்றது என்னென்றா, தமிழ் கட்சிகள், தமிழ் தேசிய கட்சிகளோட சம்பந்தப்பட்டவைகளுக்கு நீங்கள் உங்களோட வாக்குகளை கொடுத்து கொள்ளுங்கோ. நீங்கள் தேவையில்லாத ஒரு பெரும்பான்மையின கட்சிக்கு உங்களோட வாக்கை நீங்கள் செலுத்தி பிறகு பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு நீங்கள் யோசித்த மாதிரி யோசிச்சு கொண்டிருக்காதீங்க. நீங்கள் சொல்லலாம் எங்களுக்கு இனி இல்லை என்று தெரிஞ்சவர் ஊருக்குள்ள நல்ல தலைவரை தான் கொண்டு வந்து போட்டிருக்கிறோம் என்பிபிலேண்டு. அங்கே அவையல் என்பிபி என்ற கட்சியின் ரூல்ஸ் வேறு, அவையல் என்ன நினைக்கணுமோ அதின் ஒழுங்கின்படி தான் இவையல் போகலாம். சுயேட்சமான முடிவுகள் எங்களை மாதிரி ஒரு பார் கவுன்சிலேயோ போய் சண்டை பிடிச்சி இப்படித்தான் செய்யணுமென்று இல்லாமல் அவையல் சொல்ல இயலாது. ஹெட் ஆஃபீஸில் இருந்து ஆர்டர் வரும், இந்த தான் இது, இதைத்தான் நீ செய்யணுமென்று சொல்லி என்பிபிக்கு வரும். அதை வாயை மூடிக்கொண்டு செய்கிற ஒரு பிரதிநிதி தான் நீங்கள் தெரிவு செய்ய போகிற என்பிபி பிரதிநிதி. நீங்கள் அவையல்கிட்ட போய் திருப்பி கேட்டாலும் அவர் இதைத்தான் சொல்லுவார், ஐயோ தம்பி ஒன்றும் செய்யல அதரா குறை நினைக்காதேன்னு தான் சொல்ல போகிறார். தயவு செய்து இந்த வருகின்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் கொஞ்சம் மக்கள் யோசித்து முடிவெடுத்துக் கொள்ளுங்க. தமிழ் கட்சிகளை கொஞ்சம் கருத்தில் கொள்ளுங்க.
வடமாகாண கடற்தொழில் சங்கத்தினுடைய பிரதிநிதி வர்ணகுலசிங்கம் அவர்கள் ஒரு ஊடகங்களுக்கு ஒரு கருத்தினை தெரிவிச்சிருக்கிறார். என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, அரசாங்கத்தின் ஆக்கிரமிப்பை எதிர்கொள்ள அனைத்து தமிழ் அரசியல் கட்சிகளும் ஒன்றிணைய வேண்டும் என்று அவர் சொல்லியிருக்கிறார். தற்போது கடலில் சட்டவிரோத தொழிலான ஒளிபாய்ச்சி மீன் பிடிக்கிறது வந்து அதிகரிச்சிருக்கு. அதனை கட்டுப்படுத்த நீரியல் மற்றும் கடற்தொழில் அமைச்சு கடற்பட நடவடிக்கை எடுக்கிறதே இல்லை. தொடர்ந்து ஆட்சியில் வரும் அரசாங்கம் மக்களை ஏமாற்றி கொண்டு தான் இருக்கு. இதனை எதிர்கொள்ள தமிழ் கட்சிகள் ஒன்றிணைந்து போராட வேண்டும் என்று அவர் தெரிவிச்சிருக்கின்றார். அது தொடர்பான காணொலியை நான் அதோட நினைக்கிறேன், பார்த்துக்கொள்ளும்.
எங்கள் இந்த கடல் பரப்பி எடுத்துக்கொண்டு போனால் இன்றைய கடல்ல ஒரே வெளிச்சம் வெளிச்சம் என்று சொன்னால் கடல்ல போட்டு ஓடிக்கொண்டு போக முடியல. அவ்வளவு வெளிச்சங்கள் வல வழிய லைட்டுகளை கட்டி ஒரே வெளிச்சமாக கிடக்கு. அப்போ சில பேர் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் பெரிய லைட்டை கிடக்கிற விலையில கட்டி போட்டு வயர் அந்த வலை வழியை வயரை கொண்டு வந்து உள்ளுக்கு பட்டியை வச்சு கொண்டு பட்டியில ஸ்டார்ட் பண்ணி விடுறாங்க. கடலை பார்த்தால் சும்மா அது பெரிய அந்த பெரிய போக்கஸ் லைட் பூட்டி கிடக்கிற மாதிரி கடல் கிடக்குது. அப்போ இப்படியே இந்த கடல் போகுமா இருந்தால் இந்த நிலைமை என்ன? இதுக்கு இந்த நீர்வளத்துறை என்ன செய்ய போகுது? இந்த கட்டக்காட்டில் வெளிச்சம்பாச்சி மீன் பிடிச்சவர்னு சொல்லி ஒரு படகை கைது செய்திருக்கு. கடல் படகை கட்டக்காட்டில் வெத்தில. நீங்கள் செய்கிற அடாவடித்தனம், உங்களோட போலியான அரசியல், அடுத்த சுயலாப அரசியலை செய்கிறதால இன்றைக்கு மக்கள் எல்லாரும் பொறுத்து தூக்கி எறிந்து கொண்டிருக்கிறேன். எல்லாம் தூக்கி எறியப்படும். உண்மை அன்றைக்கு எனக்கு என்ன கரையர் எடுத்து போன் பண்ணி கேட்டவள் அண்ணன் யாருக்கு என்ன ஓட் பண்றது, பேசாத என்னடா வீட்டில் என்று சொன்னேன். ஒன்றில் உங்களோட ஏரியாலே உங்களுடைய ஆக்களை விடு. இப்போ பருத்தித்துறை நகரசபை என்று சொன்னா எத்தனை வட்டாரம், அத்தனை வட்டாரத்துக்கு உங்களுடைய ஆக்களை நிறுத்தி உங்களுடைய ஆக்களை ஓட் பண்ணி உங்களோட பிரச்சனை நீ கையில் எடு. நீங்கள் இப்படி நாங்கள் இப்படி இருக்க மாட்டோம். அவங்க எங்களை குட்டி கொண்டான் இருப்பாங்க, நாங்கள் குனிஞ்சு கொண்டான் இருக்கணும். இனிமே தன்னும் அமைப்புகளும் ஒவ்வொரு அமைப்புகளும் அமைப்பு ரீதியாக எங்களுடைய ஆக்களை நிறுத்தி எங்கட பிரச்சனை தீர்க்கிறதுக்கு ஒரு நடவடிக்கை நீங்கள் எடுக்கணும், மக்கள் எடுக்கணும். அதுவரையும் நாங்கள் கேவலமாக தான் சாவோம், கேவலமாக தான் போவோம். எல்லா இடமும் எல்லாம் நடக்கும். நாங்கள் பார்த்து கொண்டிருக்க முடியாது, மக்களும் பார்த்து கொண்டிருக்கிற, எல்லா அமைப்புகளும் பார்த்து கொண்டிருக்கிற. ஒரு சிலரை தவிர நான் தானே சொல்றேன், திருப்பி திருப்பியும் எங்கள் எல்லாரும் பிழை, நாங்களும் பிழை, எல்லாரும் பிழை. ஏனென்று எடுத்து எடுத்து கதைக்கிறதுக்கு போய் துணிஞ்சு கதைக்கிறதுக்கு ஒருத்தருக்கும் துணிவு இல்லை. ஏன் உங்களுக்கு என்ன ரெண்டு கோடி இருக்கிறீங்க. இதுதான் நடக்குது. இனிமேலும் அப்படி இருப்பீங்களா இருந்தால் நாங்கள் என்ன செய்ய, என்ன வழி இல்லாமல் எங்கெங்க போய் நிற்க போறோமோ ஆண்டவனுக்கு தான் தெரியும்.
தற்போது
அர்ஜுனா சொன்னதை நான் கேட்டேன், கதைச்சதை நான் பார்த்தேன். தனக்கு போட் பண்ணாட்டியும் நீங்கள் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கு போட் பண்ணுங்கோ. இன்றைக்கு பாலிபேண்டில் ஒரு டீசெண்டான முறையில் மக்களுக்காக கதைக்கிற ஒரு மனுஷன் என்று சொன்னால் அது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இருந்தான்னு சொல்லி அர்ஜுனா அவர்கள் சொல்லியிருந்தார்கள். இன்றைக்கு அர்ஜுனா வந்து கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தோட ஒன்று சேர்ந்து ஒரு என்ன ஒன்று சேர்ந்து உள்ளூராட்சி சபை கேட்டாலும் சரி, அல்லது வடக்கு மாகாண சபையை கேட்டாலும் சரி, அதே எங்களுக்கு ஆட்சேபனை இல்லை. நீங்கள் எல்லாரும் ஒன்று சேரணும். அந்த டபுள் கேம் விளையாடாமல் அங்கே ஒன்று கதைச்சு இங்கே ஒன்று கதைக்காமல் நல்ல மன சுத்தியோட மன உண்மையோட வடிவா ஒன்று சேர்ந்து கதைச்சு எங்களோட மக்களுக்காக நில்லுங்க. அப்ப இன்றைக்கு கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தோட நாங்கள் ஒன்றிணைஞ்சு சில தேர்தல் கேட்க வந்தாலும் வரும், இல்லாட்டி கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மகளுக்கு போட் பண்ணுங்கன்னு சொல்ற உண்மையான அர்ஜுனா ராமநாதன் அவர்கள் ஏன் கஜேந்திரகுமாராக்கள் செய்கிற போராட்டத்தில் கலந்து கொள்ள முடியல? தையிட்டி போய் யாரே இல்லை. அதுல கலந்து கொண்டு நான் உண்மையா இன்றைக்கு உண்மை நான் எங்கேயோ தூக்கி போட்டியிருப்பேன். ஆனா நீ அந்த நேரத்தில் விகார கட்டியாச்சு, நீ ஒன்றும் செய்யலாது, அது இடிக்கலாது, அவைக்குரிய காணியை வழங்கணும் என்று அதுக்கு நான் பதில் சொல்லியிருக்கிறான். விரும்பின அர்ஜுனா அந்த வீட்டுல கொண்ட விகாரியை கட்டுக்கோ, இதை இடிச்சு போட்டு அர்ஜுனா அந்த வீட்டுல கொண்ட விகாரியை கட்டுக்கோ, சுத்தவர அர்ஜுனா அந்த சுத்த விகாரியை சுத்தவர சீக்கிரம் குடியேற்ற நேரம் அர்ஜுனா பார்த்து கொண்டு இருக்கிறது. ஏனென்று சொன்னால் எங்களோட நிலம் அபகரிக்கப்படுது. நீங்கள் அங்கே அரசாங்கத்தோட அங்க போய் ஒண்டை காய்க்கிறது, இங்க வந்து எங்களுக்கு ஒண்டை காய்க்கிறது, மக்களை உசுப்பேத்துறது, அங்க போய் ஒண்டை காய்க்கிறது. எல்லாரும் நாங்களும் குண்டு சட்டியில குதிரை ஓடுற மாதிரி நானும் வந்து 11 முறைக்கு நான் பாராளுமன்றம் போனாங்க. பாராளுமன்றத்தில் எங்களோட பிரச்சனைகள் கடத்தல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்காக பாராளுமன்றம் போய் மேலே இருந்து பார்த்துறாங்க. அங்க நாங்கள் பார்த்துட்டு சாப்பாடு நேரம் போயிருக்க நாங்கள் வேறையா சாப்பிட்றது. அங்க போனால் அவங்க ஒண்டா சாப்பிட்டு கட்டி பிடிச்சி கை தட்டி சிரிச்சு கும்மாளம் செய்து கொண்டு வாரீர்கள். அப்ப நீங்களா இந்த மக்களுக்காக போராட போறீர்கள்? நீங்களா மக்கள் இந்த சுயநலத்தை மக்கள் இந்த நிலத்தை கருதி போய் செய்ய போறீர்கள்?
இதில் ஒரு சின்ன கேள்வி.
உங்கள் பண்டைக்கு நீங்கள் ஒரு நாளை திரட்டுக்கோ, நீங்கள் 4 கட்சி ஒன்று சேருங்க, போங்க தையிட்டு விகாரைக்கு. இன்னைக்கு இன்னும் ஒரு கட்டணம் திறந்திருக்கான். அதில் நான் பார்க்கல, அதில் நான் வாட்ஸ்அப்பில் போது பார்க்கிறேன், அதில் சொல்லுவேன் என்ன அடுத்த கட்டணம் திறந்தாச்சுன்னு சொல்லி அந்த பிள்ளைகள் கத்தி கொண்டு இருக்கிறார். பிறகு திருப்பி அது அமைச்சர் வரார், கதைக்கிறார். அப்புறம் அதுவும் ஏதோ பிசுறு பட்டு ஏதோ பிரச்சனையான்னு சொல்லி அதுவும் ஒரு வாட்ஸ்அப்பில் போய் கொண்டிருக்கு. அப்போ இதுதான் பிரச்சனை. எனக்கு என்ன, அவர் தந்த கட்சியால தான் செய்கிறார். சரி, அவன் செய்துட்டு போட்டப்பா, நீ அடுத்த நாள் போய் செய்யன், உங்கள்கிட்ட ஆட்கள் இல்லையோ கட்சியில தங்களோட கட்சியை வச்சு தானே செய்கிறாங்க.
மற்றவங்களுக்கு அறிவிச்சாங்களோ அறிவிக்கல வேற பிரச்சனை. இது இங்க நடக்குதுன்னு சொல்லி மற்ற கட்சிகள் எல்லாம் என்ன வாய்க்க விரல் வச்சு சூப்பி கொண்டாயிருக்கிறேன். ஏனென்று சொன்னால் இப்படி ஒரு போராட்டம் விகார கட்டப்பட்டிருக்குது. காணி சம்பந்தப்பட்ட அந்த பிள்ளைகள், பொம்பளை பிள்ளைகள், தங்கச்சி மேரெல்லாம் இருந்து கதைக்குதுகள். எங்க ஒருங்கிணைப்பு கூட்டத்தினாலும் எந்த கூட்டத்தினாலும் எழும்பி நின்று ஸ்ட்ராங்கா வழியா கதைக்குதுகள். அப்ப நீங்களும் அந்த கூட்டங்கள்ல சில இடத்துல இருந்திருப்பீர்கள். ஏன் உங்களுக்கு இந்த வாய்க்க விரலை வச்சு இருக்கிறீர்கள்? இங்க என்ன நடக்குன்னு உங்களுக்கு தெரியாதோ? சரி, அவன் செய்கிறான், அவன் போட்டுக்கு சைக்கிள் போட்டுக்கு அங்கால நீங்கள் ஒரு நாள் போங்க, உங்களை ஆகலத்தில் கட்டிக்கொண்டு நீங்க அடுத்த கட்சி போய் நின்று செய்யுங்க. அந்த கட்சிகள் இன்றைக்கு அவங்க சரி உண்மையின்படி கட்சி சார்ந்தாக்கெல்லாம் போராட்டத்தை செய்யறாங்கன்னு சொன்னால்
மக்கள் முன்னணியால் ஏற்பாடு செய்யப்படுகின்ற போராட்டங்கள் அவர்களுடைய கட்சி சார்ந்து நடத்தப்படுவதாக சொல்லப்படுது. பொதுமக்களுக்கு அல்லது பொது அமைப்புகள் அறிவித்தல் எடுக்கப்படுறது என்ற ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுது.
இல்ல அது உண்மைதான். நான் ஏற்கனவே திருப்பி இருக்கும் சொல்லியிருந்தேன், நீங்கள் போராட்டம் செய்றீங்களோ ஒரு சில கொஞ்சம் பேரால போராட்டத்தை செய்கிறீர்கள். இதை வந்து அமைப்புகளுக்கு அறிவிங்கோ, பொது அமைப்புகளுக்கு அறிவிங்கோ, சங்கங்களுக்கு அறிவிங்கோ, அறிஞ்சு மக்களை திரட்டுங்கோ. மக்களை திரட்டி மாபெரும் ஒரு சக்தியான முறையில் ஒரு போராட்டத்தை செய்து கொண்டு நான் ஏற்கனவே ஒரு அறிவித்தல் விட்டுறேன். இந்த நேற்றைக்கும் பார்த்தேன், ஒரு கயந்திரனோட ஒரு 5-6 பொம்பளைகள் 5-6 ஆம்பளைகள் ஒரு கொஞ்சம் பேரா நிற்கிறேன். எண்ணினா ஒரு 25 30 50 பேருக்குள்ள நிற்கிறேன். இவ்வளவு பேரும் போராட்டத்தில் செய்யணும், அதுல போலீஸ்காரோட பிரச்சனைப்பட்டு இருக்கிறீர்கள். அப்ப நீங்களே அது எல்லா அமைப்புகளும் அறிவிச்சு ஒரு நாள் ஸ்ட்ரைக் பண்ணுங்க. இன்றைக்கு இப்படி இப்படி பிரச்சனை இதுக்காக எல்லாரும் நிப்பாட்டி எல்லாரும் ஒன்று சில போட்டு சொல்லி ஏன் அந்த அறிவித்தலை விட்டு உங்களால் போராட்டம் செய்ய முடியல? அதுதான் ஒரு பிள்ளை. நாங்கள் காணி அபகரிக்கலாம், எங்க பெட்ரோல் சைட் போடலாம், எங்க பார் கொடுக்கலாம், எங்க கூழ்வார் அமைக்கலாம், எங்க பூட்சிட்டி போடலாம். இதைத்தான் அவங்க சுயநல தங்களோட சுயநல அரசியலை தான் நடத்துறாங்க. போலி அரசியலை நடத்தி கொண்டிருக்கிறாங்க. தங்களோட சுயலாப அரசியல், போலி அரசியல். தாங்கள் வாழ்ந்தால் சரி, தங்களோட குடும்பம் வாழ்ந்தால் சரி, மற்றவனை இவ்வளவு தமிழை நெக்கேடு போட்டாலும் பிரச்சனை இல்லை என்ற ரீதியிலால் இவங்கள் போய்கொண்டிருக்கிறாங்க.
இப்போ உள்ளூராட்சி மன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்குது. ஆனால் இந்த நிலைமையிலேருந்து வல்வெட்டித்துறை நகர சபை எப்படியாவது ஆளுந்தரப்பு என்பிபி அரசாங்கம் கைப்பற்றும் என்கின்ற தீவிர முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறதாக தகவல்கள் வெளியாக இருக்கிறது. இந்த நிலைமையில நீங்கள் மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
நான் மக்களுக்கு ரெண்டு இருக்கா சொல்லியாச்சு, ரெண்டு இருக்கா மீடியாவில் சொல்லியாச்சு. ஒரு சில அமைப்புகள் கூடவே இன்றைக்கு என்பிபி அரசாங்கத்துக்கு தாங்கள் ஆதரவு என்று சொல்லித்தான் எனக்கு முன்னால் நேர சொன்னவங்க. நான் சொன்னேன், இதை விட எங்கள் இந்த சகோதரங்களையும் அம்மா வேற கூட்டி கொடுக்குற மாதிரி இருக்கும். இந்த ஆதி காலத்துல இருந்து உங்கள் செய்ததை நீங்கள் மறந்து போறீங்களோ? நான் அறிய இன்றைய கொழும்பில இருந்து அடிச்சு உடைச்சு தமிழனை அடிச்சு வெட்டி கொத்தி வீடு அடிச்சு கொள்ளை அடிச்சு இன்றைய கப்பல் கப்பலா வந்து இறஞ்ச வந்து இறங்குறது. பருத்தித்துறையிலையும் காங்கேசன் துறையிலையும் வந்து கப்பல் கப்பலா இறக்கிறவங்க. அதுக்கு பிறகு எங்க கலவரம் நடக்கல, எங்க போன பஸ்ஸை வெட்டையில. சரி, சாதாரணமா எடுப்போம். மீசாலையில 8 பேரை கொண்டவர் வெட்டி, 8 பேரை வெட்டி கொண்டவனுக்கு தூக்கு தண்டனை விதித்தது. வந்த ஜனாதிபதி அவருக்கு மன்னிப்பு வழங்கி விடுதலை செய்திருக்கிறார். மிருசுவில்ல, சரி மீசாலையில மிருசுவில்ல. அதே இடத்துல இன்றைக்கு இருக்கிற தமிழ் அரசியல்வாதிகள் என்ன செய்தவங்க அவங்களுக்கு இன்றைக்கு எத்தனை எத்தனை ஆண்டு காலமா இன்றைக்கு ஜெயில் நடந்து வர்றாங்க. ஏன் அவங்களுக்கு பொது மன்னிப்பு கொடுத்து அவங்களை விடுதலை செய்தால் என்ன? அப்ப இன்றைக்கு எல்லாத்தையும் யோசிச்சு பாருங்க. தங்கள் இந்த இனம், தங்கள் இந்த இனத்துக்கு கொண்டு நடந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். இந்த ஆதி காலத்துல இருந்து உங்கள் செய்ததை நீங்கள் மறந்து போறீங்களோ? நான் அறிய இன்றைய கொழும்பில இருந்து அடிச்சு உடைச்சு தமிழனை அடிச்சு வெட்டி கொத்தி வீடு அடிச்சு கொள்ளை அடிச்சு இன்றைய கப்பல் கப்பலா வந்து ரெஞ்ச வந்து இறங்கிறது. பருத்தித்துறையிலையும் காங்கேசன் துறையிலையும் வந்து கப்பல் கப்பலா இறக்கிறவங்க. அதுக்கு பிறகு எங்க கலவரம் நடக்கல, எங்க போன வச வெட்டையில. சரி, சாதாரணமா எடுப்போம். மீசாலையில 8 பேரை கொண்டவன் வெட்டி, 8 பேரை வெட்டி கொண்டவனுக்கு தூக்கு தண்டனை விதித்தது. வந்த ஜனாதிபதி அவருக்கு மன்னிப்பு வழங்கி விடுதலை செய்திருக்கிறார் மிருசுவில்ல, சரி மீசாலையில மிருசுவில்ல. அதே இடத்துல இன்றைக்கு இருக்கிற தமிழ் அரசியல்வாதிகள் என்ன செய்தவங்க அவங்களுக்கு இன்றைக்கு எத்தனை எத்தனை ஆண்டு காலமா இன்றைக்கு ஜெயில் நடந்து வர்றாங்க. ஏன் அவங்களுக்கு பொது மன்னிப்பு கொடுத்து அவங்களை விடுதலை செய்தால் என்ன? அப்ப இன்றைக்கு எல்லாத்தையும் யோசிச்சு பாருங்க. தங்கள் இந்த இனம், தங்கள் இந்த இனத்துக்கு கொண்டு நடந்து உடனே உடனே விடுறாங்க. இப்ப இன்றைக்கு ராஜீவ்காந்தி நாட்டுக்கு வரைக்குள்ள அவருக்கு மரியாதை செலுத்தப்பட்டது, அணிவகுப்பு மரியாதை செலுத்தப்பட்டது. அதிலே ஒரு சிங்கள நேவிக்காரன் துவக்காலி அடிக்கிறான். என்ன கேட்டால் அவனுக்கு மனநோய். நீங்கள் செய்வியால் செய்கிற எல்லாருக்கும் மனநோய். ஆனா இன்றைக்கு இந்திய அரசாங்கம் அதை பார்த்தோம்னா இருந்தது ஒரு இன்னும் ஒரு நாட்டு இந்த பிரதமர் கொண்டு நடக்க. அப்ப இந்த செய்கிறவன் எல்லாம் மனநோயாளியும் அவனும் மனம். இன்றைக்கு பட்டல இந்த தடமுமா எடுத்து பாருங்க, எத்தனை ஆயிரக்கணக்கான சிங்கள மக்களை கொலை செய்தவங்க, அதுல எங்கட மக்களும் நியாயமான பேரை கொலை செய்யப்பட்டிருக்கு. அந்த நேரத்துல பச்சை புலி ஒன்றை உருவாக்கி, அந்த நேரத்துல பச்சை புலி ஒன்றை உருவாக்கி போறவன் வந்தவன் எல்லாத்தையும் கொண்ட ஜேஇபில இருந்து முழு பேரையும் கொண்டது. அதுல எங்கட மக்களும் அவ்வளவு பேர் செத்ததுதான். அப்ப இதெல்லாம் இப்படி காலங்காலமா செய்து கொண்டே இருக்கிறாங்க. இதை தட்டி கேட்க துணிவில்லை எங்களுடைய ஆட்களுக்கு. ஏன் உங்களால ஒன்று சேர்ந்து உங்களால ஒருமிக்க குரல் கொடுக்க முடியல? இன்றைக்கு அங்கால புள்ளியாரங்கரணா ஒரு பக்கத்தால் எழும்பி விட்டாங்க, ஒன்று சேர்த்திருக்கிறாங்க. பழைய குருடி கதவத்தரோடி என்று. அப்ப இதே மாதிரி இப்படி அவனவனை செய்து எங்கட தமிழ் தமிழிய தேசியத்தை சிதறடிக்கிறாங்க. தமிழ் இந்த மக்கள் ஒன்று சேர்த்து நாங்கள் எங்கட பிரச்சனைக்காக போராடி இன்றைக்கு அண்ணன் எந்த வழியில இருந்து போல விட்டுட்டு போனவர், என்ன சொல்லி போட்டு போனவர்? தன்னை 9 எத்தனையோ நாடுகள் சேர்ந்து அழிக்க நினைக்குது, அதால தன்னால் ஒண்ணும் செய்ய முடியல, தான் விட்டுட்டு போறேன், இந்த நாடுகள் உங்களை காப்பாத்துமோ என்று அவன் தான் சொன்னது. உங்க இந்த அளவு நாடு தங்களை அழிக்க நினைக்கிற நாடுகள், அழிக்கிற நாடுகள் உங்களை காப்பாத்துமோ? அப்ப இன்றைக்கு அண்டை இல்லை, இயக்கம் இல்லை, விடுதலை புலிகள் இல்லை. இன்றைக்கு பெற்றோராலே ஒப்படைக்கப்பட்டது. உண்மையா ஒரு நாள் போனாலும் ஒரு நாள் ட்ரைனிங் எடுத்தாலும் 10 நாள் ட்ரைனிங் எடுத்தாலும் ஒரு மாசம் ட்ரைனிங் எடுத்தாலும் ஒரு வருஷம் இல்லை 10 வருஷம் 20 வருஷம் ட்ரைனிங் எடுத்தாலும் வாங்கோ நாங்கள் 15-20 நாள்ல விசாரிச்சு போட்டு உங்களோட பெற்றோட திருப்பி ஒப்படைப்போம்னு சொல்லி பெற்றோரால கையில பிடிக்கப்பட்ட ஒப்படைச்சாக்கள் 4500 பேருக்கு மேல பஸ் பஸ்ஸா ஏற்றி கொண்டு போனீங்க. ஆனா இன்றைக்கு அதை பற்றி எந்த நாடு கதைக்குது?
விடுதலை புலிகளை அழிக்கணும் என்று கங்கணம் கட்டுற நாடுகள் ஏதாவது ஒரு நாடு இதை பற்றி வாய் திறந்திருக்கா? ஏன் இந்தியா வாய் திறந்திருக்கா? எந்த நாடு வாய் திறந்தது? ஒரு தரம் வாய் திறக்கல. இன்றைக்கு ஒன்றுமே இல்லை, ஒன்றுமில்லை ஆக்கியாச்சு. நீங்களும் இங்கே வந்து உங்களோட கூட சுயநல அரசியலை நீங்கள் நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். போலி அரசியல்வாதிகள் உங்களோட சுயநலத்துக்காக உங்களோட குடும்பத்துக்காகத்தான் அரசியல் நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். இன்றைக்கு எவனாவது சரி ஒட்டு மொத்தமா எல்லாரும் ஒன்று சேருவோம், சேர்ந்து உங்களுக்கு ஒரு பிரச்சனையை வைப்போம், தீர்வுக்கு வர. நீங்கள் இப்படி இருக்க மாட்டோம், அவங்க எங்களை போட்டு அடிச்சு கொண்டான் இருப்பாங்க, எல்லா இடத்தையும் பிடிச்சு கொண்டான் இருப்பாங்க. நிலத்தை என்றாலும் சரிதான், எந்த இடத்தையும் பிடிக்கத்தான் போறாங்க, பிடிக்கத்தான் போறாங்க. நீங்கள் அவங்கள்ட்ட கோடி கோடியா பெட்டி பெட்டியா காசுகளை வேண்டிக் கொண்டு லஞ்சங்களை வேண்டிக் கொண்டு நீங்கள் மௌனமா இருக்கிறீர்கள். நான் நிப்பாட்டி எப்படி கதைக்கிற அதிபர் பார்லிமெண்ட்டுக்கு வரையலான்னு சொல்லி அர்ஜுனா நிப்பாட்டிச்சு. அதே மாதிரி செய்யலாம், வேற ஒன்றும் செய்யலாம். அப்ப வெளியில வந்து எங்க இந்த மக்களை திரட்டணும், எங்க இந்த மக்கள், எங்க இந்த நிலம் ஆக்கிரமிக்கப்படுது, எல்லா இடமும் விகாரி அமைக்கப்படுது, இதை முடிஞ்சா தடுத்து நிறுத்தணும், எல்லா மக்களை கூட்டி பெரிய ஒரு போராட்டத்தை செய்யணும். இதுல எந்த அரசியல்வாதியும் கதைக்கிறான் இல்லை. பவுட எங்க யார் கதைக்கிறான்? ஒரு சில அதான் சொல்றேன், கயந்திரோ கயந்திராங்களோ அவங்களோட சம்பந்தப்பட்டாங்களே தவிர எவன் கதைக்கிறான்? இதே அர்ஜுனா அவர்கள் என்று சொன்னவர்கள் சரி, அதுக்குரிய காணியை வேறு இடத்துல அது விகார கட்டியாச்சு இடிக்கலாது, அதுக்குரிய காணியை அவைக்குரிய காணியை வேறையா கொடுப்போம் உண்டு. இன்றைக்கு கவர்னையில கட்டின கோயில் இடிக்கப்பட்டதானே, இன்றைக்கு இந்த கோயில் இடிக்கப்பட்டதானே, அப்ப அது ஏன் இடிக்கலாது? அது ரெண்டும் ஒரு தண்டை காணிக்குள்ள வந்து அத்துமீறி ஒரு கேட்டு கேள்வினா ஒன்றா வந்து கட்டி போட்டு இன்றைக்கு நீங்க பெருசா காய்ச்சி கொண்டிருக்கிறீங்க. சரி, ஒரு நாள் தானும் இதே சரி அர்ஜுனா அங்க காய்ச்சார், பார்லிமெண்ட்ல ஏதோ எல்லாம் காய்ச்சார், எங்களை இந்த தமிழை பற்றி காய்ச்சார், பிரபாகரனை பற்றி காய்ச்சார், எல்லாத்தையும் பற்றி காய்ச்சார். ஏன் இந்த விகாரை கோரம் வந்து ஒரு நாள் போராட முடியல? போராடுற மக்களோட சேர்ந்து ஏன் போராட முடியல? இன்றைக்கு நீ ஒரு அரசியல் கட்சி, இன்றைக்கு பெருசா வளர்ற அரசியல் கட்சி, இன்றைக்கு எல்லா இடமும் என்ன உள்ளூராட்சி சபைக்கு எல்லா இடமும் போய் தாக்கல் செய்திருக்கிறீர்கள். அப்ப வருங்கால சந்ததி என்ன செய்ய போகுது? சாக போகுது. இதுதான் எங்களோட நிலைப்பாடு.
இந்த ஒளிபாய்ச்சி மீன்பிடி தொடர்பாக அதிகரித்திருக்கு என்று சொல்லியிருக்கிறீர்கள். இது தொடர்பாக நீங்கள் தற்போது எதுவும் எழுத்து மூலமான அறிவித்தல்களை நீரியல் வளத்துறைக்கு அல்ல கடற்படைக்கு அறிவித்திருக்கிறீங்களா?
நாங்கள் வந்து அறிவிக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏனென்று சொன்னால் கடல்ல நேவி போகுது, நேவி போகுது, லைட் கிடக்கு, வலையில லைட் கிடக்கு, வந்து எங்களுக்கு லைட் அடிக்கிறான் நேவிக்காரன், எங்களுக்கு லைட் அடிச்சு எங்களை பார்க்கறான், பக்கத்துல லைட்டோட நடக்குது, போட்டு நடக்குது, நேவி பேசால் போறான். புறம் இதை யாருக்கு அறிவிக்கிறது? வெளிச்சம் பாய்ச்சி மீன் பிடிக்கிறது தெரியும், தடைன்னு தெரியும், அதால பாதிப்புன்னு தெரியும். பிறகு நாங்கள் அறிவிக்கணும். நாங்கள் ஒவ்வொரு மீடியாலையும் கத்தி கொண்டிருக்கிறோம். வெளிச்சம் பாய்ச்சி மீன் பிடிக்கிறதை பற்றி கத்துறோம், சுருக்கி வலையை பற்றி கேட்கிறவங்க எத்தனை பேருக்கு இந்த கலரா குலையில விழுந்து எவ்வளவு பேருக்கு விலை போய் கிடக்கு. ஒரு உண்மையா ரெண்டு விலை இந்த குறை மாதிரி 16,000 17,000 ரூபா. அதை நாங்கள் செய்து முடிக்கிறதுக்கு 20,000 21,000 ரூபா முடியுது.
அது ரெண்டு வேலை கிழிஞ்சென்றால் அது என்ன யார் கொடுக்க போறான்? இது யார் கவனத்தில் எடுக்கிறான்? நீங்கள் மறுபடியும் அங்கே இருந்து வந்து ரெண்டு அறிக்கையை விட்டு பேசாமல் அங்கே கும்மாளம் குத்தி கொண்டு நீங்கள் சைனை வச்சுட்டு காசை பண்ணிட்டு போறீங்க. அப்ப எல்லாரும் சுயநலமாக தான் இருக்கிறாங்க. ஒருதரம் பொதுநல நோக்கத்தோட பொதுமக்களுக்கு ஆகிற ஒரு பிரச்சனையை எவன் போனாலும் மற்றவங்களுக்கு கவலை இல்லை. முன்னாள் கடத்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா என்ன செய்து விட்டாருன்னு சொன்னா, அமைச்சராக இருக்கையில விகாரியை பற்றி கேட்கல, விகாரி ஏன்னு கேட்கல. ஆனா இப்ப அமைச்சர் இல்லாமல் வேறு மற்ற அரசாங்கம் வந்த உடனே அவற்றை போய் அங்கே அளவு குளறி வையெல்லாம் போடுகிற. இப்படியாக வந்து போலியான போலி அரசியல்வாதி போலி அரசியல் நடத்தாங்க. இன்றைக்கு சிறுவராக இருக்கட்டுக்கு செல்வம் அடக்கலா இருக்கட்டுக்கு இவங்க எங்க போயிட்டாங்க, எங்க நிக்கிற இவன்? எல்லாரும் ஒட்டுமொத்தமா எல்லாரும் அந்த இடத்துல வந்து போராட்டம் செய்யணும். சகல அரசியல்வாதிகள், தமிழ் அரசியல்வாதிகள் அத்தனை பேர் அங்க வந்து இறங்கணும். இறங்கி மக்களை திரட்டி அந்த பெரிய ஒரு போராட்டத்தை செய்யணும். அதை விட்டுட்டு நீங்கள் உங்களோட சுயலாப அரசியலை தேடிக்கொண்டு போறீர்கள். ஒரு பொய்யான அரசியலை நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். இன்றைக்கு சாதியம் பார்க்கிற அரசியலை நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். ஒரு கேவலமான அரசியலை நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். இன்றைக்கு எங்கட கடல் வளம் இன்றைக்கு கேவலப்பட்டு எவ்வளவு எவ்வளவு என்னென்ன அறிய போகுது. அதை பற்றி யார் சிந்திக்கிறான்? அவனை பற்றி கதைக்கிறான். கதை அப்படி நாங்கள் சொன்னாலும் ஒன்று ரெண்டு கதையைத்தான் அங்கே கதைக்கிறாங்க. அப்ப நாங்கள் அண்டையிலிருந்து என்ன சொன்னாங்க, 96ஆம் ஆண்டு ரெண்டாம் இலக்க சட்டம் கடத்தொழில் சட்டத்தை உடனடியாக நடைமுறைப்படுத்த சொல்லி கதைக்க சொல்லி ஒரு தினம் கதைக்கிறான் இல்லை. இவனாவது பார்லிமெண்ட்ல நான் துறக்கல. 2016ஆம் ஆண்டு இலங்கை இந்தியா ஒப்பந்தம் இருக்கு, அதை தென்னும் கதையை கொண்டாலும் அதையும் கதைக்கிறாங்க இல்லை. சும்மா அதை தென்னிலங்கை மீனவர்களும் அதையும் அட்டையும் பற்றி கதைச்சு போட்டு பேச இருக்கிறாங்க. அப்ப எங்களுக்கு எல்லா பக்கத்தாலையும் பாதிப்பு. இந்த தீவிர கடல் முற்று முழுவாக பாதிக்கப்பட்டு கொண்டு நீரேறி கடலட்டை பண்ணி பெருக்கு பெருக்கு பெருக்கி நீரேறி நாசமா போச்சு. தீவகம் முழுக்க அங்கே டோலர் அடிச்சு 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 தீவகத்தில் ஒன்றுமே இல்லை. இஞ்சால இந்தியன் டோலர் எல்லாரும் அடிச்சு அடிச்சு இஞ்சாலே ஒன்றுமே இல்லை, வலிச்சு முடிஞ்சுது. அப்ப இனிமேல் நாங்கள் வருங்காலம் என்ன செய்கிறது? இவ்வளவு பேர் இன்றைக்கு இவ்வளவு கஷ்டப்படுதுகள். அப்ப இந்த நீர்வளத்துறை ஏன் பார்த்து கொண்டிருக்கு? என்ன காரணம் பார்த்து கொண்டிருக்கிறது? திருப்பி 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 நீங்கள் இதைத்தான் செய்து கொண்டிருக்கிறீர்கள். சும்மா அறிவித்தலை மாத்திரம் முறுறது நடவடிக்கை ஒன்றுமே இல்லை. அப்ப இதெல்லாம் வந்து நாங்கள்
இந்த இந்திய பிரதமர் நரேந்திர மோடியுடனான ஒப்பந்தங்கள் தொடர்பான பல விமர்சனங்களும் எழுந்து வந்து கொண்டிருக்கின்ற அதே நேரத்தில் ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா அவர்கள் ஒரு முக்கியமான விடயத்தை சொல்லியிருக்காங்க. என்று பார்த்தீங்கன்னா, எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை நாடாளுமன்ற அமர்வில் இது தொடர்பான கேள்விகளை நான் எழுப்ப உள்ளேன் என்று அவர் சொல்லியிருக்கார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி என்ற விஜயத்தின் போது அரசாங்கம் சில உடன்படிக்கைகள் அல்லது ஒப்பந்தங்களில் கைச்சாத்திருந்தது. நாங்கள் முன்னே காணொலியில் என்னென்ன ஒப்பந்தங்கள் எப்படி கைச்சாத்திடப்பட்டது, அதில் எந்தெந்த மாவட்டங்கள் உள்ளடங்குகின்றது, எந்தெந்த மாவட்டங்களில் எந்தெந்த பொருளாதார அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பாக அந்த ஒப்பந்தங்களில் சொல்லப்பட்டிருக்கின்ற பல விடயங்களை நாங்கள் அந்த காணொலியில் சொல்லியிருப்போம். அந்த காணொலியை பார்க்காதாக்கள் பார்த்துக்கொள்ளுங்க. நேற்றைய தினம் அந்த காணொலி நாங்கள் பதிவேற்றிருந்தோம். அந்த வகையில் ஹர்ஷ டி சில்வா அவர்கள் சொல்கின்ற பொழுது இந்த ஒப்பந்தங்கள் வந்து என்னென்ன விடயங்கள் என்று எங்களுக்கு தெரியாது. அப்போ இதை தெரியாமல் நாங்கள் இந்த ஒப்பந்தங்களுக்கு எதிரானவர்கள் என்று நாங்கள் சொல்ல முடியாது. ஆகவே இது குறிப்பாக இந்த பாதுகாப்பு ஒப்பந்தம் தொடர்பாகத்தான் பல விமர்சனங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் இந்த பாதுகாப்பு ஒப்பந்தத்தில் என்ன விடயம் இருக்கிறது என்பது பற்றி எங்களுக்கு தெரியாது. அவர்கள் என்னென்ன விடயங்கள் தொடர்பாக ஆழமாக அதில் குறிப்பிட்டிருக்கிறார்கள் என்பது எங்களுக்கு தெரியாது. ஆகவே அந்த ஒப்பந்தங்கள் குறித்து அறிந்து கொள்ள இந்த நாட்டு மக்களுக்கு உரிமை இருக்கு.
அப்போ இந்த நாட்டு மக்களுக்காக வாண்டியாவது நாங்கள் அவர்களை நாடாளுமன்றத்தில் கேள்வி கேட்போம். இந்திய விஸ்தரிப்பு விவாதம் பற்றி கூச்சலிடும் ஒரு கட்சி மோடியை வரவேற்று அவருக்கு மிக உயர்ந்த கௌரவத்தை வழங்கியிருக்கு. இதை நாங்கள் கண்டு மகிழ்ச்சி அடைகிறோம். ஏறக்குறைய பொருளாதார சக்தியாக விளங்கும் இந்தியாவோட இலங்கை இணைந்து செயற்பட வேண்டும் என்பதால் தான் நாங்கள் இதனை செஞ்சிருக்கிறோம் என்று அதாவது வந்து இந்த வரவேற்பையும் இந்த பாராட்டையும் நாங்கள் சொல்லியிருக்கிறோம் என்று அவர் சொல்லியிருக்கிறார். ஆகவே இந்த விடயம் தொடர்பாக பார்க்கின்ற பொழுது உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே தேசிய மக்கள் சக்தி JVP இயங்குகின்ற கால பகுதியில் இந்த இந்திய எதிர்ப்பு கொள்கை அல்லது இந்தியாவினுடைய இந்த விஸ்தரிப்புகள் அல்லது இந்தியாவினுடைய இந்த ஆக்கிரமிப்புகளை எதிர்த்து குரல் எழுப்பினவர்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த இந்திய பிரமுகர்கள் யாரும் வருகின்ற பொழுது முதல் நிலையில் வந்து எதிர்ப்பை வெளிப்படுத்துறது அல்லது போராட்டங்கள் நடத்துறது யாருன்னு பார்த்தீங்கன்னா JVP. ஆகவே அந்த வகையில் அதிலிருந்து வந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இந்த இந்தியாவினுடையான இந்த கூட்டு ஒப்பந்தங்களை கைச்சாத்திட்டது வந்து வரவேற்கத்தக்க விடயம் என்று அவர் சொன்னாலும் கூட ஒரு விமர்சனத்தை நாசுக்கா வச்சுட்டு தான் போறார். என்று பார்த்தீங்கன்னா ஏற்கனவே எதிர்ப்பு தெரிவித்தவர்கள் இப்போ ஆதரவு தெரிவித்திருக்கின்றார்கள். ஆகவே இவர்கள் தங்களுடைய நிலைப்பாட்டை மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் என்ற விமர்சனத்தை நாசுக்கா ஹர்ஷ டி சில்வா அவர்கள் வைத்து விட்டு போயிருக்கின்றார் என்பதுதான் இதில் உண்மையிலேயே தெளிவாக தெரிகின்ற ஒரு விடயம்.